வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக் தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா பிராணன் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிராணன் அப்படின்றது காற்று, ஆக்சிஜன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம உடல் முழுவதும் சுத்திட்டு வந்தா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமா இருக்கும். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, இடுப்புக்கு கீழே எனக்கு எந்த உறுப்புமே வேலை செய்ய மாட்டேங்குது, கர்ப்பப்பை தொந்தரவு வந்துகிட்டே இருக்கு, இல்ல எனக்கு கிட்னில தொந்தரவு வந்துகிட்டே இருக்கு, இல்ல எனக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு. அப்பெல்லாம் காரணம் என்னன்னா இடுப்புக்கு கீழ் பகுதியில ஆக்சிஜன் சரியா சப்ளை இல்லை. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு இடது கையை மட்டும் தூக்கவே முடியல அப்படின்னுவாங்க. அப்ப இடது கை பக்கம் ஆக்சிஜன் சரியா சப்ளை இல்லை. அப்போ உடல் முழுவதும் பிராணன் ஆக்சிஜன் சுத்தி வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம முதல் ட்ராக் மூக்கு அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது நம்மளுடைய தோல். ஏன்னா நம்மளுடைய தோல் தான் உடல் முழுவதுமே கவர் ஆயிருக்கு. உச்சில இருந்து பாதம் வரைக்குமே நம்மளுடைய தோள்கள் கவர் ஆயிருக்கு. இப்போ தோல் அவ்வளவு முக்கியமா அப்படின்னா நிச்சயமா 100% தோல் முக்கியமானது. ஏன்னா நம்ம பிராணன் உடல் முழுவதும் சுத்தி வரணும்னா தோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த தோல்ல நிறைய நோய்கள் வந்திருக்கு. ஆனா அதை நிரந்தரமா தீர்வு இருக்கானா கிடையாது. 10 வருஷமா மருத்துவம் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்ப 10 வருஷமா பிராணன் சரியா உடம்புல போகலன்னு பேசிக்கிட்டே இருக்கு. இப்ப என்ன காரணம், தோல்ல என்ன மாதிரியான நோய் வருது, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா உள்ளுறுப்பு பலவீனம் தான். ஆனா நம்ம உள்ளுறுப்பை சரி பண்றதுக்கு முயற்சி பண்றதே கிடையாது. தோல் ஏதாவது தொந்தரவா, தோல்ல ஒரு ஆயின்மெண்ட் அல்லது ஒரு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வச்சு அப்ளை பண்றது, இல்ல அதுக்கு ஒரு இன்டேக் மெடிசன் எடுத்துக்கிறது, இப்படியே எடுத்து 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 நோய் இன்னும் பெருசாக்குறமே தவிர அதுக்கு நிரந்தர தீர்வே கொடுக்கறது இல்லை.